ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புவனேஸ்வரிக்கு நடந்த மாயாவோட கடையில் விஷயம் எல்லாம் தெரியுது, என்னாச்சு அப்படின்னு சொல்லி பசுபதி கேட்குறப்ப, அவள் ரொம்ப புத்திசாலியாக இருப்பான்னு நான் நினச்சேன், ஆனால் இந்த அளவுக்கு இருப்பான்னு எதிர்பார்க்கல, என்ன சொல்கிற நீ அப்படிங்கிறப்ப, அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாருமே ரகுராம், ஜானகி, தனா எல்லாரும், சீனு, மாயா எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்குள்ளேயே வந்து நடித்து அந்த முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, எப்படிம்மா இவளை வந்து நம்ம சமாளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப, எல்லாமே வந்து நமக்கு கைவிட்டு போகக்கூடாது, அந்த பார்வதியை வச்சு தான் அந்த குடும்பத்தை வந்து பிரிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன செய்கிறான்ட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, அதான் ஏற்கனவே நம்ம வந்து சொல்லியிருக்கோம்ல, அந்த வசுந்தராவை வச்சு அவகிட்ட வந்து பேசிட்டு பார்வதியை வந்து ஜானகியை அவமானப்படுத்த சொல்லுவோம் அப்படின்னு சொன்னோன்னே, ஃபோன் பண்ணி இப்போ புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஜானகி வந்து நீ வந்து கஷ்டப்படுத்து, அவள் இத்தனை நாள் உன்னை வேலை வாங்கியிருக்கால, நீ இப்போ வேலை வாங்கணும், அப்படி வேலை வாங்கினா அது வந்து உனக்கு கௌரவம் தானே, நீ அதை செய், அதை செஞ்சாலே வந்து ஜானகி கஷ்டப்படுறத பார்த்தா ரகுராம் மனசும் சரி அந்த குடும்பமும் வந்து பிரிஞ்சிரும் அப்படின்னு சொன்னோன்னே, இதுவும் நல்ல யோசனை தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்வதி வந்து ஜானகி கிட்ட வந்து இந்த விஷயம்லாம் சமைச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து எப்போதும் போல் சந்தோஷமாக வந்து குடும்பத்தில் உள்ள எல்லாருக்காகவும் சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அவங்க கையில் வந்து அடிபட்டுருது. உடனே வந்து தனாவும் சரி மாயா எல்லாரும் மணி சிவராமன் எல்லாம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து பார்த்து சமைக்கிறது இல்லையாம்மா, வாங்க நம்ம போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்ன இப்போ இது பார்வதியும் சரி பத்மா ரெண்டு பேரும் வராங்க, என்ன நடக்குதுங்க எல்லாரும் கூட்டமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே, ஏன் உங்களுக்கு பார்த்தா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து கேட்டோன்னே, இங்கே பாரு எனக்கு உண்டான வந்து மரியாதை கொடுக்கணும், சும்மா என்கிட்ட வந்து எதிர்த்து பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது மாயா, ஜானகி அண்ணிக்கிட்ட நீ இப்படி தான் எதிர்த்து பேசுவியா அப்படின்னு, நான் எங்கே நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து சிவராமன் வந்து சொல்கிறாங்க, ஏன் உனக்கு அண்ணி கையில் வந்து இப்படி கஷ்டப்படுறாங்களே அதை பார்த்தா ஒன்றும் தெரியாதா, தெரியலையா அப்படிங்கிறப்ப, வாங்க நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை அழைச்சிட்டு எல்லாரும் வந்து போகிறாங்க ஜானகியை. உடனே நிறுத்துங்க, இதெல்லாம் ஒரு விஷயம்னு வந்து இந்த சின்ன விஷயத்துக்காக வந்து என்னால் 1000 2000லாம் வந்து உங்களுக்காக வந்து செலவழிச்சிட்டு இருக்க முடியாது, போய் ஆகிற வேண்டிய வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே தனாக்கு வந்து செமக்கம் வந்துடுது. சிவராமன் வந்து சத்தம் போடுறாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு வந்து விளையாட்டா போச்சா, நீ உன்கிட்ட வந்து குத்துசாவியை கொடுத்தோங்கிறதுக்காக நீ வந்து இந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் வந்து ஏற்று பேசிக்கிட்டு இருப்பியா அப்படின்றப்ப, சரி விடுங்க எனக்கு ஒன்றும் இல்லை, அவங்களே தான் சொல்கிறாங்கல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு, போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே தனா வந்து ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கீங்க, என் அம்மாவுக்கு வந்து காசு கொடுக்கறதுக்கு வந்து நீ வந்து அவ்வளோ தூரம் பேசுவியா, இப்போ நான் உன்னை என்ன செய்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து சேரை எட்டி உதைச்சோன்னே வந்து தலை பார்வதி மேலே விழுந்துருது. அவங்க பார்வதி கீழே விழுந்துடுறாங்க. விழுந்துட்டு கால் வலிக்குது கால் வலிக்குது என்னை அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே மாயா சொல்கிறத பார்த்தோன்னா வந்து இப்போ பார்வதி வந்து பயப்பட ஆரம்பிச்சிடறாங்க. என்னை அழைச்சிட்டு போகிறீங்களா அப்படிங்கிறப்ப தனா வந்து சொல்கிறாங்க, சாச்சா இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு காலை நானே வந்து உங்களுக்கு வந்து அமுக்கி பிடிச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தனா வேணும்ட்டே காலை நல்லா அமுக்குறாங்க. காலை அமுக்கணுன்னு வந்து ஆளை விடு நானே வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பயந்துட்டு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்தோன்னா வந்து ஏன் தனா இப்படி பண்ண அப்படிங்கிறப்ப கேட்குறாங்க, என்னம்மா பேசுகிற, உனக்காக வந்து நான் இதை கூட செய்ய மாட்டேன்னா என்ன பேச்சு பேசுகிறாங்க, நியாயப்படி நான் வந்து அவங்க கன்னத்தில் பலார் பலார்னு வந்து அடிச்சிருக்கணும், இப்போ என்னோட வயசில் பெரியவங்களாக போயிட்டாங்க, அதனால் நான் பேசாமல் விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே சரி வாங்க எல்லாமே எதுவாக இருந்தாலும் நான் சமைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனாவும் மாயாவும் வந்து ரெண்டு பேரும் வந்து சமைச்சு முடிச்சு இங்கே வராங்க. வந்ததுக்கப்புறமா சிவராமன் போயிட்டு தனியாக வந்து பேசுகிறாங்க. இந்த பக்கம் பார்வதி வந்து காலில் வந்து அப்படியே மெத்தையில் உட்காந்துக்கிட்டு நடக்க முடியாமல் அப்படியே உட்காந்துருக்காங்க. பார்த்துட்டு கேட்குறாங்க, என்ன என்னமோ இங்கே போகணும் அங்கே போகணுன்னு பம்பர மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்தால் கடைசியில் பார்த்தா ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்க பார்த்தியா, அதுக்கு தான் நல்லது நினைக்கணும், நல்லது நினச்சா தான் நல்லது நடக்கும். நீ தேவையில்லாமல் வந்து அண்ணிக்கிட்ட வந்து பந்தா காட்டினல்ல, இந்த மாதிரி வந்து பந்தா காட்டக்கூடாது, இத்தனை வருஷம் இருந்தாங்களே, எவ்வளோ விஷயம் நம்ம குடும்பத்துக்காக வந்து எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க, என்னைக்காவது வந்து அவங்க அந்த மாதிரி வந்து நடந்திருக்காங்களா? அதான் யார் யாருக்கு என்னென்ன மரியாதை கிடைக்கணுங்கிறது தன்னால் கிடைக்கும். நீ வந்து உனக்கு வந்து அதிகாரம் கிடச்சிருச்சுங்கிறதுக்காக நீ இப்படி வந்து செஞ்சேன்னா யாரும் உன்னை வந்து மதிக்க மாட்டாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்க, நம்ம செய்கிற செயலில் தான் வந்து எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்வதியை வந்து சத்தம் போட்டுட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே புவனேஸ்வரி வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன அவளை வந்து ஏதாவது ஜானகியை வந்து அவமானப்படுத்தினியா அப்படின்னு கேட்குறப்ப, நான் எங்கே சொல்கிறது, நானே காலில் வந்து வலிக்குது நடக்க முடியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப வந்து அந்த தனா வேணுன்ட்டே வந்து எங்கள் சேரை எடுத்து தள்ளி விட்டுட்டா அப்படின்னு சொல்கிறப்ப, ஃபோனை வை நீ அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மேற்கொண்டு புவனேஸ்வரி வந்து என்ன செய்கிறேன்னே தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். ரகுராம் வந்து பார்க்குறாங்க. வந்து பார்த்துட்டு ஜானகி கையை பிடிச்சி பார்த்துட்டு பேசுகிறாங்க. என்ன ஜானகி பார்த்து கவனமாக வந்து வேலை செய்கிறது இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு அவர் எடுத்துகிட்டு வந்துட்டு ஜானகி கையை பிடிச்சிட்டு அப்படியே வந்து அவர் வந்து ஜானகிக்கு வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே மெதுவாக வந்து கையில் வந்து தடவி கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அதை பார்த்துட்டு பின்னாடி வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கில் வந்து சூப்பராக வந்து ஒரு சாங் வந்து போட்டு விட்டுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே பார்வதியும் சரி பத்மாவும் வந்து பார்த்துட்டு நம்ம நினச்சது எதுவுமே வந்து நடக்காமல் இருக்கே, இப்போ என்ன செய்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப, ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் வந்து நம்ம கையை விட்டு எங்கேயும் போகாது அப்படின்னு, எப்படி இருந்தாலும் ஜானகி கிட்டேருந்து நம்ம வந்து முதல்ல கொத்து சாவியை வாங்கிட்டோம்ல, அதுக்கப்புறம் என்ன நீங்கள் கவலைப்படுறீங்க, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானத்தோடு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பார்வதி வந்து அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக வசுந்தரா வந்து ஃபோன் பண்ணி பார்வதி கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன பார்வதி ஏதாவது முடிவு எடுத்திருக்கியா, எப்போ நீ வந்து நான் கொடுத்த வேலையை வந்து நீ முடிக்க போகிற, நீ மட்டும் முடிச்சேன்னா நான் ஏற்கனவே சொன்னபடியே உனக்கு சொன்ன தொகையை வந்து காசை வந்து கொடுத்துருவேன், அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் அவசரப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் நல்ல நேரம் தகுந்தா போல் நான் அந்த வேலையை வந்து முடித்து கொடுக்குறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பார்வதி வந்து வசுந்தராவுக்கு வாக்கு கொடுக்குறதோட சூப்பராக முடிச்சிருக்காங்க.